நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Subair அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மகாராஷ்டிரால வந்து ஓட்சோரிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட பேரணி நடக்க போறதா சொல்றாங்க. இந்த பேரணியினுடைய இப்போதைய அவசியம் ஏன் வருது? இப்போ தமிழ்நாட்டுக்கும் SIR வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில் வந்து இந்தியா கூட்டணி ஒரு பெரிய 30 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெற்றாங்க. அதற்கு ஒரு 6 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த சட்டமன்ற தேர்தலில் இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக அங்கே ஒரு ஆட்சியை பிடித்திருச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க, 6 மாதத்துக்குள் எப்படி வந்து ஒரு மாற்றம் நடந்துச்சு அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியும் கூட. இப்போ அது தொடர்ந்து நிறையா ராகுல் காந்தி அங்கே மகாராஷ்டிரா நடந்த தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு, Vote Chori நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சார். மகாராஷ்டிரா அரசியலை பொறுத்த வரைக்கும் சிவசேனாங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சி. தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா 2 கட்சிகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் சிவசேனாவை பொறுத்த வரைக்கும் பால் தாக்கரேயோட பையன் உத்தவ் தாக்கரே, பால் தாக்கரே மறைந்த பிறகு சிவசேனா கட்சி அவர் தான் ரன் பண்ணிட்டு போகிறார். அவருடைய சித்தப்பா பையன் தான் ராஜ் தாக்கரே. அவர் நவநிர்மாண் சேனான்னு ஒரு கட்சி வச்சிருக்கார். தீவிர இந்துத்துவ ஆதரவாளர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவங்க 2 பேருக்கும் ஆகாது, சித்தப்பா பையனுக்கும் பெரியப்பா பையனுக்கும் ஆகாது. அவர் ஒரு தனி இயக்கமாக சிவசேனாவை எதிர்த்து அவர் ஒரு தனி இயக்கமாக போறாரு, இவர் ஒரு தனி இயக்கமாக போறாரு. அவர் பாஜக, 2 பேரும் பாஜக இருந்தாங்க. இவர் சிவசேனா பாஜக வந்த பிறகு கூட ராஜ் தாக்கரே சிவசேனா பாஜகவுடைய ஆதரவாளர் தான் அங்கே இருந்தார். இப்போ இந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து அவங்களை மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சியை உண்டு பண்ணிடுச்சு. இந்த மாநில கட்சியாக இருக்கக்கூடிய தேசியவாத காங்கிரஸாக இருக்கட்டும், சிவசேனாவாக இருக்கட்டும், சிவசேனா அன்னைக்கு பல துண்டுகளாக சிதறி போச்சு. ஏக்நாத் ஷிண்டேல ஒரு பிரித்து அவர் ஒரு தனியாக ஒரு கட்சியாக போயிட்டார், இங்கே இவர் தனியாக கட்சி போயிட்டார். பாரம்பரியமாக இருக்கக்கூடிய சிவசேனாவினுடைய சின்னம் எப்படி திமுக அதிமுக ரெட்டலை உதயசூரியன் மாதிரி சிவசேனாவினுடைய சின்னம் வந்து வில்லம்பு சின்னம். அந்த சின்னத்தை பிடிங்கன்னு போய் ஏக்நாத் ஷிண்டே கொடுத்தாங்க. யார் அந்த கட்சியோடைய அடையாளமே பால் தாக்கரே தான். பால் தாக்கரேனா அப்படியே ஒரு காவி வேஷ்டி, ஒரு உத்ராட்சை மாலை, ஒரு பிளாக் கலர் ஒரு ஸ்பெக்ஸ் போட்டு ஒரு தனி அடையாளமாக இருப்பார்.
ஒரு கூலிங் கிளாஸ்.
அவர் சாம்னான்னு ஒரு பத்திரிகை நடத்துறாரு. அந்த பத்திரிகை அவர் பேசிக்காக ஒரு பத்திரிகை ஆசிரியர், கார்ட்டூனிஸ்ட், அப்படிப்பட்ட ஒரு நபர். அவர் தான் அந்த அடையாளம். மராட்டியர்கள் மராட்டியருக்கு அப்படின்ற ஒரு அந்த மொழி சம்பந்தமாக அப்படி ஒரு அரசியல் செய்தவர். அவருடைய கட்சி அவருடைய சின்னத்தை முடக்கி கொண்டு போய் அவர் கட்சியில் இருந்த கடைநிலை தலைவராக இருந்த ஒருத்தரை பிடிங்கி கொடுத்தாங்க, ஏக்நாத் ஷிண்டேவர். அப்போ அரசியலே அவர்கள் பண்ண முடியாத ஒரு நெருக்கடியை பாஜக மகாராஷ்டிராவில் அவங்க கொடுத்துருச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பங்காளி 2 பேர், யார் யார், ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரே 2 பேரும் பங்காளியில், சரி நமக்குள்ளேயே இப்போ சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா நம்மளை ஒட்டு மொத்தமாக நம்ம அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு பார்க்குறப்ப ராகுல் காந்தி கிளப்புன அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு யோசிக்க வச்சுச்சு. யோசிக்க வச்சோன்னு சமீபத்தில் நடந்த ஒரு பெரிய பிரம்மாண்டமான மேடைகளில் 2 பேரும் கை கோர்த்து மேலே எந்திரிக்கிறாங்க. பார்க்குறப்ப பெரிய அளவில் அவங்க ஆர்ப்பரித்து மக்கள் கூடுறாங்க, பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்குறாங்க. இப்போ ராஜ் தாக்கரே தலைமையில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் 96 லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்துருக்கிறாங்க. எத்தனை மாசத்துல? 6 மாசத்துல.
96 லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்து தான் தேர்தலை சந்திச்சிருக்காங்க. பல இடங்களில் அவங்க அப்படி தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதை நாங்கள் ஆதாரத்தோடு எடுத்துட்டோம், இதுக்கு நாங்கள் கேஸ் போட போகிறோம், நீதிமன்றத்தில் வழக்கம் போட்டிருக்காங்க. இப்போ அதை என்ன பண்ணுறாங்கன்னா, அதை எதிர்த்து இவங்க வந்து ஒரு பெரிய ஒரு ராலி, ஒரு பெரிய பேரணியை வந்து நடத்துகிறாங்க. அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, தேசியவாத காங்கிரஸ், பல கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. மகாராஷ்டிரா தலைநகர் மும்பையில் ஒரு பெரிய ஒரு ரேலியை நடத்துறதுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே உள்ளாட்சி தேர்தல் வருது. சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே உள்ளாட்சி தேர்தல் வருது. உள்ளாட்சி தேர்தலையும் இந்த 1 கோடி பேர் வாக்களிச்சிருவாங்க இல்லையா, அப்போ யாருக்கு ஃபேவராக இருக்கும்? அப்போ நீங்கள் வந்து மறுபரிசீலனை பண்ணணும்னு இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் அது வேக வேகமாக தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிச்சுன்னா, உள்ளாட்சி தேர்தல் நடத்தி முடிச்சது பிறகு நம்ம அதை பற்றி பேசுவோம்ட்டாங்க. 96 லட்சம் 1 கோடி ஓட் சோரியை பற்றி பேசுறதுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடக்கட்டும் அப்படின்றாங்க. இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். இப்போ அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணிருந்துச்சு. இந்த தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில தேர்தல் அதிகாரிகளையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஒரு நடத்துனாங்க. இந்த SIR இந்தியா முழுவதும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா, ஒட்டுமொத்த இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமான்னு பார்க்குறாங்க. அது கொஞ்சம் ரொம்ப லாங் ப்ராசஸாக அப்படின்றனால அடுத்த வருஷம் 5 மாநிலத்துக்கு தேர்தல் வரப்போகுது. தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால் 5 மாநிலத்துக்கு தேர்தல் வரப்போகுது. இந்த 5 மாநிலங்களில் மட்டும் இந்த SIR சிறப்பு திருத்த முகாமை நடத்துவோம் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. அது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநில தேர்தல் ஆணையர்களுக்கு எனி டைம் நாங்கள் வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம், நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. இதை எப்படி பண்ண போகிறாங்க, தமிழ்நாட்டிற்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக, குழப்பமாக, ஒரு செய்தியாக போயிட்டு இருக்கு. வீடு வீடுக்கு வந்து உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை வாங்கி செக் பண்ணி நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கணக்கெடுக்க போகிறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதைத்தான் மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்கன்னா, இதுதான் NPR, இதுதான் தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இதைத்தான் அவங்க மறைமுகமாக செய்ய போகிறாங்கன்னு மம்தா பானர்ஜி கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த முறை 1 கோடி வாக்காளர்களை, வட இந்திய வாக்காளர்களை வாக்களிக்கக்கூடிய உரிமையை கொடுக்க போகிறாங்க தமிழ்நாட்டில். அப்போ 1 கோடி பேர் தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் வாக்களிச்சாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 10% மேலே அவங்க தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அப்படின்னா வெற்றி வாய்ப்பை அவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. பாஜக அதனால தான் ரொம்ப தைரியமாக திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நாடாளுமன்ற தேர்தலில் 18% அவங்க சொன்னால் கூட இந்த 18% விட்டுருங்க, ஒரு 10% வச்சா கூட அதிமுக ஒரு 20%, இவங்களுக்கு ஒரு 10%, இந்த 10% 40% ஓட்டு இருக்கு. 40% வச்சான்னா பாஜக கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ள கால் கொண்டிரும், கூட்டணி ஆட்சின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அதை வந்து பண்ண போகிறாங்க. அதனால தான் பாஜக ரொம்ப தைரியமாக இருக்குது. நவம்பர் மாதம் பீகார் தேர்தல் முடிஞ்ச உடனே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்குள் பாஜக தன்னுடைய இதை கொண்டு வந்து இறக்க போகிறாங்க அப்படிங்கிறது. இதுக்கிடையில் வெளி மாநில தொழிலாளர்களை இங்கே ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை பாஜக தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள் பலரும் வந்து வந்து அங்கங்கே கூட்டங்களை போட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய வேலையிலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய அச்சத்தை கிளப்ப போகுது. வரக்கூடிய காலங்களில் இந்த SIR பற்றி நம்ம தொடர்ந்து பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருவோமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இப்போ இந்த SIRல வந்து இந்த வட மாநிலத்து வாக்காளர்கள் எல்லாரையுமே இங்க வாக்காளர்களா மாத்துறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. எனக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கொஸ்டின் வருது. என்னன்னா, இப்போ இங்கிருந்து ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு போயிருப்பாங்க இல்லைங்களா? தமிழ்நாட்டுல இருந்து போயிருப்பாங்க, கேரளால இருந்து போயிருப்பாங்க, கர்நாடகால இருந்து போயிருப்பாங்க. அப்ப அவங்கெல்லாம் வாக்களிக்கக்கூடிய உரிமை அப்படிங்கிறது இந்த SIR மூலமா அவங்க அந்த எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்க அவங்களுக்கு கிடைக்குமா? அது கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு.
இல்லை, கிடைக்கும். அது வந்து தவறும் கிடையாது. நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல தவறும் கிடையாது. இந்தியாவில் பிறந்த அத்தனை பேருக்கும் வாக்களிக்கக்கூடிய உரிமை இருக்குது. இந்தியா குடிமகனாக எல்லாருக்கும் அந்த சலுகை இருக்குது. ஆனால் ஒரு ஹியூஜான ஒரு நம்பர்ஸ் 1 கோடி பேருங்கிறது தான் ஆபத்து. காலங்காலமாக வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. கோயம்புத்தூரில் இருப்பாங்க, இங்கே வட சென்னையில் இருப்பாங்க, வாச்சர்மன்பேட்டில் இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருப்பாங்க. ஆனால் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இவ்வளோ பாப்புலேஷன் வந்தது தான் சிக்கல். இப்போ நாளைக்கு அவர்கள் சித்தாந்தத்தை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ஈஸியாக போயிடும் இல்லையா? பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சால் என்ன நடக்கும்? உதாரணத்துக்கு வச்சுக்கிறோமே, அதிமுக பாஜக கூட்டணியோடு ஆட்சி அமைக்கிறாங்க. அதிமுக கூட்டணி ஆட்சி, அதிமுக ஒரு அமைச்சரவையில் பாஜக நிர்வாகிகள் இருக்கிறாங்க. என்ன மாதிரி செய்வாங்க? அவங்களுடைய ஃபர்ஸ்ட் அஜெண்டா என்ன? என்ன சொல்கிறது? இப்போ நிர்பந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரணுங்கிறாங்க. புதிய தேசிய கல்விக் கொள்கையில் 3 மொழி கொள்கை கட்டாயங்கிறாங்க. அப்போ ஹிந்தியை கொண்டு வருவாங்க. அப்போ ஆடு மாடு பலியிட தடை அப்படிங்கிறது பல மாநிலங்களில் செஞ்சுட்டு இருக்காங்க, அதை கொண்டு வருவாங்க. இது அவருடைய அந்த கோர் அஜெண்டாவை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஆட்சி அதிகாரம் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இத்தனை வேலையும் பண்ணுறாங்க. வட மாநிலங்களை போல் இங்கே நிறையா பிரச்சனை நடக்க ஆரம்பிச்சிடும்.
இல்ல, இருக்கிறத அப்படியே இருக்க வேண்டியதானே சார். இந்த ஒண்ணும் இல்லை. இப்போ வட மாநிலத்தவர்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க மாநிலத்துக்கே போய் ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு முறையே இருந்துட்டு போக வேண்டியதானே. எதுக்கு அவங்க வந்து இங்கே வந்து ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு முறையை எதுக்கு கொண்டு வரணும்?
திட்டமிட்டே அவர்களை கொண்டு வந்து குடியமர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. கடந்த 10 ஆண்டுகளில் பெரிய அளவில் அவங்களுடைய பாப்புலேஷன் தமிழ்நாட்டில் கூடியிருக்கு. அவங்க திட்டமிட்டே அவங்கள வந்து மேக்னேட் பண்ணி இங்கே வச்சிருக்கிறாங்க. குடியமர்த்தி அவர்களை வாக்காளர்களை ஆக்கி, அதாவது இங்கே இருக்கிற ஓட்டு போட மாட்டேங்கிறான், அங்கே இருக்கிறவனை கொண்டு வந்து இங்கே வச்சு ஓட்டு போட வைப்போம், அப்படி ஒரு அரசியலை பண்ணுறாங்க. அதாவது அரசியலை பல்வேறு தளங்களில் பாஜக பண்ணும். தேர்தல் ஆணையத்தை வைத்து, இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை வைத்து, கட்சிகளை உடைத்து, கட்சிகளை விலைக்கு வாங்கி, சில கட்சிகளை வந்து காலி பண்ணி, வாக்காளர்களை கொண்டு வந்து வச்சு பர்சன்டேஜ் அதிகப்படுத்தி காட்டி, போலி வாக்காளர்களை சேர்த்து, புதிய வாக்காளர்களை உள்ள கொண்டு வந்து இருக்கிற வாக்காளர்களை நீக்கி, இத்தனை வேலையும் பண்ணுறாங்க. இது எல்லாம் கண்ணு முன்னாடி நம்ம பீகாரில் பார்த்தோம். 1 கோடி பேர் நீக்கினாங்க. நீதிமன்றத்துக்கு போச்சு. நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றம் கடுமையான கட்டுப்பாடுகளை வச்ச பிறகு திருப்பி வந்து 25 லட்சம் பேர் நீக்கிட்டாங்க. அந்த 25 லட்சம் நீக்கப்பட்டவர்களுக்குமே தவறான நீக்கப்பட்டவர்கள் அப்படின்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. யார் போயிருக்கா? மணிஷ் சிசோடியா போயிருக்கார். ஆம் ஆத்மியினுடைய முன்னாள் டெல்லி துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கும் பெண்டிங்கில் இருக்கு.
ஒட்டு மொத்தமாக அதிகாரத்தை தன் பக்கம் கொண்டு கையில் வச்சுக்கிட்டு எந்தெந்த வழியெல்லாம் அதை பயன்படுத்த முடியுமோ பண்ணிட்டு இருக்காங்கிறது தான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக போயிருக்கு. சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் அவர்கள் என்ன செய்ய போகிறாங்க? தமிழ்நாடு அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாநிலமாக இருக்குது. இது அவர் கைப்பற்றி ஆகணுங்கிற அவங்களுக்கு வந்து ரெண்டு விதமான விஷயம். ஒன்று, உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாடு வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. ரெண்டாவது, பல கனிம வளங்களுக்கு ஒட்டி கிடக்கு. இதை அவங்க கைப்பற்றணும், தொழிலை கண்ட்ரோலில் கொண்டு வரணும். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ. மற்ற எந்த மாநிலத்துக்கு இல்லாத இன்னொரு விஷயம் என்னென்னா, வரலாறு தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிக்குது, கீழடியிலேருந்து தொடங்குது. அது அவர்களுக்கு கண்ணை உறுத்துது. இந்த வரலாறு கிடையாது, வட இந்திய வரலாறு தான் முதலில் தோன்றியதுங்கிறாங்க. சரஸ்வதி நாகரிகம் தான் நம்ம கீழடி நாகரிகங்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க? சரஸ்வதி நாகரிகங்கிறாங்க. வரலாற்று ரீதியாக தமிழ்நாட்டை அவங்க பிடிச்சா தான் வரலாற்றை மாற்ற முடியும். அப்போ அதை தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த வழியெல்லாம் வரணுமோ பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விதமான முயற்சிகளையும் அவங்க எடுப்பாங்க. மக்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.